அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வியர்வை நாற்றம், தோல் அசுத்தம் ஆகியவற்றை போக்கக்கூடிய வெப்ப சிகிச்சை. பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லைங்களா? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த 5 பூதங்களால் ஆனது நம் உடம்பு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த பஞ்சபூதங்களில் வெப்பம் அல்லது நெருப்பு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? வெப்பமோ அல்லது நெருப்போ, இது சார்ந்து பஞ்சபூதங்களில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை வெப்ப சிகிச்சையின் மூலமாக சரி செய்வது. இன்றைக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏசி அறைகளில் அதிக நேரம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியர்வை துவாரங்களெல்லாம் வந்து மூடியவாறு தான் இருக்கும். வியர்வையே வர்றதில்லை நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா உடல் உழைப்பே இல்லை நிறைய பேர்த்துக்கு. சீட் ஒர்க்கு தானே பண்ணுறோம், உட்கார்ந்து அமர்ந்து ஒரு நிழலில் உட்கார்ந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்கிற, அமர்ந்தே வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போதிய உடல் உழைப்பு இல்லை. இப்போ கடின உழைப்பாளிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியர்வை துவாரங்கள் வழியாக, வேர்வை வழியாக நிறைய கழிவுகள் வெளியில் போயிடுது இல்லையா? ஆனால் அப்படி செல்லாத நபர்களுக்கு இந்த வெப்ப சிகிச்சை என்பது ஒரு பெரிய வரப்பிரசாதம். என்ன செய்யும்? வியர்வையை உண்டாக்கி அதன் வழியாக பாருங்கள் கழிவுகளை வெளியேற்றும் போது, பொதுவாக ஒரு மனிதனுடைய வியர்வை நாற்றம் இல்லாமல் இருந்தால் அந்த மனிதனுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது, நலமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள். ஆனால் வியர்வையில் எப்போது கெட்ட வாடை வருகிறதோ பாருங்கள், கற்றாழை வாசம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையோ, துர்வாடை. ஒரு ஆள் வர்றதுக்கு முன்னாடியே அவர் உடம்புலேருந்து ஒரு துர்வாடை வந்து கிளம்பி வரும். ஓகே, இந்த நபர் வரப்போகிறாரு முன்கூட்டி அறிவிக்குது இல்லையா? அது மாதிரியான ஒரு துர்வாடையை கொடுப்பது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்பில் அசுத்தம் மிகுந்து போயிருப்பதை சொல்கிறது. அதுலேயும் இன்றைக்கு பூசக்கூடிய முகப்பூச்சி ஆகட்டும், உடம்புக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சென்ட்டு, பவுட்ரு, இந்த டியோட்ரண்ட்டு, இந்த மாதிரி நிறைய வகையறாக்கள் ரசாயன பூச்சிகள்லாம் பூசி பூசி இந்த தோல் பகுதியில் கண்ட இந்த கிரீமுகள்லாம் போட்டு தோல் பகுதியெல்லாம் அடைத்து வைத்திருக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த தோல் வழியாக இருக்கக்கூடிய துவாரங்கள், வியர்வை துவாரங்கள்லாம் அடைபட்டே இருக்கும்போது அந்த கழிவுகள் எதுவுமே, இப்போ தோல் வழியாக நிறைய கழிவுகள் வெளியேறணும் இல்லையா? இறந்த செல்கள் உடம்பை விட்டு வெளியில் போகணும் இல்லையா? இது மாதிரி பல விஷயங்கள் நடைபெற வேண்டியது தடைபடுகிறது. எப்போது நாம் இந்த மாதிரி ரசாயனங்கள் பயன்படுத்தும் போதும், அதே மாதிரி ஒரு நிழல் பகுதியில் ஏசி ரூம்லேயே அதிக நேரம் இருக்கிறது, இது மாதிரிலாம் வியர்வையே வராத மாதிரியான வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே இப்போ நான் சொல்லக்கூடியது பொருந்தும். அப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்ப சிகிச்சை அப்படின்னு நாம் இப்போ சொல்ல போகிறோங்க. இதை செய்துட்டு வரும்போது தோல் சார்ந்த பிரச்சனையும் நீங்கும், வியர்வை சம்பந்தமான துர்வாடையும் நீங்கிவிடும். என்னங்க செய்யணும் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் வந்து தயாரித்துக்குங்க, தயாரித்த நிலையில் வச்சுக்குங்க. இதையை வந்து நாம் ஆவி பிடித்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு முறையை பின்பற்ற போகிறோம். இந்த முறைக்கு நொச்சி இலை, வேப்ப இலை, மா இலை, கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, துளசி, இந்த இலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுன்னு கூட வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் போல் எல்லாவற்றிலும் சேகரித்து கொள்ளுங்கள். சிறிதளவு கல்லுப்பு, ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு இருக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அல்லது மரம் மஞ்சள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் இயற்கையானது, பாக்கெட் மஞ்சள் அல்ல. இதையெல்லாம் தயார்படுத்தி வச்சுக்குங்க. இந்த சளி பிடிச்சிருந்தால் ஆவி பிடிப்பும் இல்லையா, இன்றைக்கு ஆவி பிடிப்பதற்கென்றே தனித்தனியாக வில்லைகள்லாம் கூட வச்சுருக்காங்க, டியூப்கள்லாம் கூட கொடுக்குறாங்க. நான் சொல்கிறது இயற்கையான வழிகளில் ஆவி பிடித்தல் என்பது ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு சுடுநீரில் அந்த இதை போட்டு மூலிகையெல்லாம் போட்டு ஆவி பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரியான வழிமுறை தான் இந்த வெப்ப சிகிச்சைக்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த முறையும். பாருங்கள், கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில், ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேகரித்து அந்த பாத்திரத்தில் நல்லா கொதிக்கக்கூடிய நீர் சொல்ல முடியாது, ஒரு 100 டிகிரி அளவுக்கு நல்லா கொதித்து கொண்டு இருக்கக்கூடிய நீர், ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தண்ணீரில் இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் வந்து உள்ளே போட்டுட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவி கிளம்பி வரும் இல்லையா, அந்த ஆவியை தான் நீங்கள் வந்து உள்வாங்க போகிறீங்க, சுவாசிக்க போகிறீங்க. உடல் முழுவதும் ஒரு கனமான போர்வை இருக்குது இல்லையா, கனமான போர்வையால் அந்த வாளியும் உங்களையும் சேர்த்து கவர் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் முக்காடிட்டவாறு அந்த இதில் இருக்கணுங்க. இது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலிகைகள்லாம் உள்ளுக்குள்ளே அந்த கொதிநீரில் வந்து பார்த்திங்கன்னா வெந்து அதிலிருந்து வரக்கூடிய ஆவி உங்கள் உடலில் தோல் பகுதியில் எல்லா பக்கமும் படும். குறிப்பாக உங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் உங்களுடைய கனமான பெட்ஷீட்டுக்குள்ளே வேறு இருக்கிறீங்களா, வேக்காடு போட்ட மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு வெப்பத்தில் உங்களுடைய இது நாள் வரைக்கும் அடைந்து கிடந்த வியர்வை துவாரங்கள் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் திறந்து கொண்டு வியர்வை வந்து ஆறாக பெருகி வரும். பாருங்கள், ஒரு காலை வேலையிலையோ அல்லது மாலை வேலையிலையோ, ரொம்ப உச்சி வெயில செய்யாதீங்க, தாங்க முடியாது. ஒரு காலை அல்லது மாலை வேலைகளை இந்த இதை வந்து தேர்ந்தெடுத்து செய்யுங்க. எவ்வளோ நேரம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா 20 நிமிடம் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறது. ஏன்னா அதிக நேரம் வந்து இருக்க முடியாது. சிறிது நேரம் வந்து சுவாசத்துக்காக நீங்கள் வெளியே அந்த கனமான போர்வையிலிருந்து கொஞ்சம் வெளியில் சுவாசிச்சுட்டு மீண்டும் வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டீம் பாத் சொல்கிறாங்க இல்லையா, நீராவி குளியல், அந்த இதில் வந்து இதே முறை தான் கையாளுகிறாங்க. அந்த நீராவி குளியலில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல அந்த நீராவி பட்டு பட்டு வியர்வை துவாரங்கள்லாம் வெளியேறி வியர்வை துவாரங்கள் திறந்து கொண்டு கழிவுகளை வெளியேற்றுகிறது. வியர்வை நல்லா வருங்க, ஆறு மாதிரி கொட்டும். இந்த சிகிச்சையிலும் அதுதான் நடக்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையான வழிமுறை. நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே அதை செய்து கொள்ளக்கூடிய மிக மிக சுலபமான ஒரு வழிமுறைங்கிற இந்த வெப்ப சிகிச்சையில் நீங்கள் இதை செய்வதன் மூலமாக முயற்சின பாருங்கள், வியர்வை நாற்றம் நீங்கிரும், தோல் வழியாக வெளியேற வேண்டிய கழிவுகள் போயிடும், இறந்து போன செல்கள் இருக்கும், டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம், தோல் மேற்பகுதியெல்லாம் படிந்திருக்கும் இல்லையா, அதை அனைத்தையும் அகற்றுவதற்கு இந்த வழிமுறை மிக சிறப்பாக உதவி செய்யுங்க. அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போதே, மகான் சட்டைமுனிநாதருடைய வாக்கு. நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனதுங்க. இந்த பஞ்சபூதங்களால் ஆன உடம்புல ஏதாவது ஒரு நோய் அப்படின்னு வந்தால் என்ன காரணமாக இருக்கும்? இந்த பஞ்சபூதத்தினுடைய சீரற்ற தன்மை தானே. ஏதோ ஒன்று அதிகமாக இல்லை ஏதோ ஒன்று மிக குறைவாக, ஒரு சீரற்ற சமச்சீர் இல்லாத ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால தானே வந்திருக்கும். அப்போ இவற்றை சீர் செய்வது, பஞ்சபூதத்தை ஒழுங்கு செய்வது, சீர் செய்வதை நாம் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக பாருங்க, உடலே மருத்துவர் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய்கள்னு எடுத்துட்டிங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எண்ணற்ற நோய்களுக்கு நாம் மருந்துகளோ மாத்திரைகளோ தேடி போகாமல் பாருங்கள், நிறைய நோய்களுக்கு பேர் மட்டும்தான் வச்சுட்டு போகிறோம், நிறைய நோய்களுக்கு தீர்வே இல்லைன்னு கூட பல மருத்துவங்களை சொல்கிறாங்க.
ஆனால் உண்மை என்னென்னா, நம்முடைய உடம்போட அடிப்படை விஷயங்களை புரிந்து கொண்டோம் என்றால் நாம் எல்லா நோய்களையும் நாமே நமக்கு நாமே குணப்படுத்தி கொள்ள முடியுங்கிறது தான் இந்த உடலே மருத்துவருடைய வகுப்பின் முக்கிய அம்சம்ங்க. அப்போ நம்ம உடம்பை பற்றின ஒரு புரிதல் வந்து நமக்கு தேவையாக இருக்கிறது. என்னெல்லாம் பண்ணணும்? அப்போ பஞ்சபூதம்னா என்ன? பஞ்சபூதம்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் கூட ஒரு வரிசை இருக்குதுங்க. பஞ்சபூதங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று ஆற்றல் அதிகமானது, ஒன்றிலிருந்து ஒன்று இன்னொன்று ஆற்றல் குறைவானது, அப்படி எல்லாமே கூட இருக்குங்க. உதாரணத்துக்கு ஆகாயம் என்பது இருக்கலே ஆற்றல் அதிகமானது, மண் பூதம் அப்படிங்கிறது இருக்கலே ஆற்றல் குறைந்தது. நம்ம உடம்புக்குள்ளேயும் இதே விகிதத்தில் செயல்படுகிறது. அப்போ ஒரு நோய் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீராமல் நாள் பட இழுத்துக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு ஆகாய பூதம் என்பது பழுதுபட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால தான் நாள்பட்ட நோயாக இருக்குது. ஆகாயம் பறந்து விரிந்தது இல்லையா? அப்போ பறந்து விரிந்த அளவுக்கு நோயுடைய தன்மை அவர்களுக்குள்ளே நீண்டு கொண்டே என்ன சொல்கிறதுங்க, அதிக சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு மண் சிகிச்சை வந்து இப்போ மண் பூதம்னு சொல்கிறோம் இல்லையா? மண் பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மூலிகைகளோ உணவுகளோ வந்து அவங்களுக்கு பரிந்துரைத்தா கூட உடனே சரியாக போயிடும். ஏன்னா மண் பூதத்தினுடைய ஆற்றல் என்பது மிக எளிதாக விரைவாக வேலை செய்யக்கூடியது. அது சுருக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா குணமாயிருவாங்க. அப்போ ஒரு நீண்ட கால நோய்க்கும் குறுகிய கால நோய்க்குமே கூட பஞ்சபூதத்தில் அவ்வளவு தொடர்பு இருக்கிறதுங்க. அப்போது இந்த விஷயங்களெல்லாம் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அப்போ உணவு எப்படி அமைந்திருக்க வேண்டும்? பஞ்சபூத அடிப்படையில் உணவுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பு. அப்போ உடல் நலத்தை நாம் எப்படி பேண வேண்டும்? பஞ்சபூதங்களுடைய ஆதிக்கம் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது? இதைய நாம் மருத்துவமாக நாம் செய்வதற்கு நாம் என்னெல்லாம் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும்? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? அப்போ நுண்ணுயிரிகள் நம்ம சொல்கிறோங்க. இந்த உலகமே, இந்த பஞ்சபூதமே, இந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா நுண் உயிர்களுக்கானது. இந்த நுண் உயிர்களுக்கு இடையில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றோடு இணக்கமாக இருப்பது எப்படி? ஏன்னா எல்லா நுண் உயிர்களும் உடம்புக்கு தீங்கானதில்லை, நன்மை செய்யக்கூடியது இருக்கும் இல்லையா? அப்போ இந்த உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியவற்றை நாம் நம்ம உடம்புக்கு இணக்கமாக இருக்க செய்து நாம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி? இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், உடம்பை சமநிலையோடு வைத்துக்கொள்வது, இந்த உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துவது, இது அனைத்துமே நம்ம உடலே மருத்துவர் அப்படிங்கிற வகுப்பில் நம்ம விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோங்க. அப்போது இந்த வகுப்பின் மூலமாக ஒருத்தர் என்ன பண்ணுவார், என்ன தெரிஞ்சுக்குவார்னு கேட்டிங்கன்னா, தனக்கு வரக்கூடிய ஒரு நோயை தானே எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் அவரே குணப்படுத்துவதற்கான அத்தனை வழிமுறைகளும் அவர் தெரிந்து வைத்திருப்பார். எந்த ஒன்றுமே தெரியவில்லை என்றால் தானே நம்ம ஒரு மருத்துவரையோ ஒரு மருந்தையோ நம்ம நாடி போவோம் இல்லையா? உங்கள் நோயை குணப்படுத்துவதற்கு உங்களுக்கே தெரிஞ்சிருந்ததுன்னா, உங்களுடைய பிரச்சனைக்கு இதுதான் தீர்வுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருந்தா நீங்கள் அதை செயல்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கலாம் இல்லையா உங்கள் உடம்பை. இத்தனை விஷயங்களையும் நாம் உள்ளடக்கியதாக இந்த மருந்தில்லா மருத்துவமான உடலே மருத்துவர் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் மாதம் 17/3/2024 காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்குங்க. இது ஒரு ஆன்லைன் பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 1000. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.